இப்போ என் கையில் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு பேர் தான் வந்து வெள்ளை மக்காச்சோளம். பொதுவாக பார்த்தீங்கன்னா மஞ்சள் மக்காச்சோளம் நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குதா, அதனால தான் வாங்கிட்டு வந்தேன். இங்கே பார்த்தீங்களா, இன்றைக்கி நம்ம வந்து பொள்ளாச்சியில் ஆல்ரெடி மழை வந்து பயங்கரமாக பெய்து பேஞ்சிட்டு இருக்குது. அதனால் வந்து காலையிலேருந்து பொழுது வரைக்கும் மழை மட்டும்தான் பெய்யுது. ஸோ இந்த கிளைமேட்டுக்கு நம்ம வந்து நெட்டி விட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் முடிவு பண்ணி நெட்ட ஆரம்பித்தோம். வாங்க போய் நெட்டலாம். அதாவது பேசிக்காக நெட்டும்போது ஒவ்வொரு அடி விட்டு இதுக்கு நெட்டினாவே போதுமானதாக இருக்குது.
மக்கள் என்ன பொதுவாக நினச்சிக்கிறாங்கன்னா, கலர் மாறி இருந்தாவோ இல்லைன்னா காய்கறிகளோட சேஃப் மாறி இருந்தாவோ எல்லாமே ஹைப்ரிட் காய்க, இதெல்லாம் வந்து மரபணு மாற்றப்பட்டது, இதெல்லாம் நம்மளுக்கு உடம்புக்கு ஆகாது அப்படின்னு பொதுவாக நினச்சிக்கிறாங்க. ஆக்சுவலி உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு ரகங்களில் நூற்றுக்கணக்கான வகைகள் இருந்தது, நூற்றுக்கணக்கான கலரில் காய் கிடச்சிது. இன்றைக்கி நம்ம சந்தைக்கு போனோம்னா வெறும் ஒரு காய், ஒரு கத்திரிக்காய்னா இப்படித்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளே முடிவு பண்ணிக்கிறோம்.
ஒரு வழியாக நெட்டி முடிச்சாச்சு. இந்த செடி முளைச்சி வர்றதுக்காக ரொம்ப ஆர்வமாக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். நீங்களும் வெயிட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன்.